Hello everyone, welcome to Srisha lifestyle channel. எல்லாருக்கும் வணக்கம். இன்றைய வீடியோவில் நம்ம pcod, pcos இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நிச்சயமாக இந்த வீடியோ எல்லா பெண்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். முதல்ல pcod, பிசிஓஎஸ்னா என்னன்னு பார்க்கலாம். பேர்ல ரெண்டும் ஒரே மாதிரி தெரிஞ்சா கூட இரண்டுக்கும் வித்தியாசம் இருக்குங்க. pcod அப்படின்னா பாலிஸ்டிக் ஓவரி டிசீஸ்னு சொல்லுவாங்க. பிசிஓஎஸ்னா பாலிஸ்டிக் ஓவரி சிண்ட்ரம்னு சொல்லுவாங்க. இது ரெண்டுக்கும் என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னா, பாலிஸ்டிக் ஓவரி டிசீஸ் இது வந்து நம்ம கர்ப்பப்பையில நீர் கட்டிகள் ஃபார்ம் ஆகுங்க. சில கர்ப்பப்பையிலேருந்து முட்டைகள் மாதம் மாதம் வெளியேறாம சின்ன சின்ன கரு முட்டைகள் வந்து கட்டிகளா மாறி, அதுவும் நீர் கட்டிகளா மாறி கர்ப்பப்பையிலேயே தங்கிடுது. கூடவே இந்த பிசிஓடினால கர்ப்பப்பை விரிவடைந்து நாளடைவுல வீக்கம் ஏற்படுது கர்ப்பப்பையில. இது pcod. பிசிஓஎஸ்ல வந்து அதுக்கும் Irregular periods தான் சிம்டம்ஸ். கூடவே வந்து சில ஹார்மோனல் இம்பேலன்ஸும் கூட வருது. பிசிஓடியில இந்த அளவு ஹார்மோன் பாதிப்பு அதிகம் கிடையாது. ஆனா பி பிசிஓஎஸ்ல நிறைய ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருக்குதுங்க. அதுல குறிப்பா இன்சுலின் வந்து ரெசிஸ்டன்ஸ் ஆகுது. ஸோ டைப் டூ டயபெட்டிக்ஸ் வரதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. கூடவே ஆண்ட்ரோஜன் அப்படின்ற ஒரு மேல் ஹார்மோன் சுரக்கிறதையும் நம்மளால பிசிஓஎஸ்ல பார்க்க முடியும். அதனால என்ன ஆகும்னா, பெண்களுக்கு முகப்பரு வர்றது, முகத்துல ஆண் தன்மையான தாடி மீசை வளர்றது, நிறைய முடிகள் உடம்புல காணப்படுங்க. இது இரண்டுக்கும் வேறுபாடு அறிகுறிகள். இதை வந்து நம்மளால கண்ணால பார்த்து நம்மளால எதுவுமே இவங்களுக்கு pcod, இவங்களுக்கு pcos அப்படி கண்டுபிடிக்க முடியாது. நல்ல ஒரு மகப்பேறு மருத்துவரை வந்து நம்ம அணுகி அவங்க ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு பிசிஓடியா பிசிஓஎஸ்ஆ இதோட மெடிடேஷன் என்ன அப்படின்றத அவங்க சொல்லுவாங்க. எந்த மாதவிடாய் கோளாறா இருந்தாலும் அவங்க ஒரு ஹார்மோனல் டேப்லெட் கொடுப்பாங்க. அந்த டேப்லெட்டை எத்தனை நாள் எடுக்கிறோமோ அதுல இருந்து ஒரு பத்து நாளுக்குள்ளேயே உங்களுக்கு மாதவிடாய் வந்துடும். அது வந்து இயற்கையானது கிடையாதுங்க, தற்காலிகமானதுன்னு சொல்லி தான் டாக்டர் கொடுப்பாங்க. ஒரு மாசத்துக்கோ இல்ல இரண்டு மாதத்துக்கோ அது மூலியமா நீங்க வந்து மாதவிடாய் வர வைக்கலாம். ஆனா உங்களுடைய மாதவிடாய் சுழற்சி சரியாக ரெகுலரா பீரியட்ஸ் வரணும் அப்படின்னா வாழ்வியல்ல சில வாழ்வியல் நடைமுறை மாற்றங்களை நீங்க செய்தாகணும். lifestyle changes அதை பண்ணுனாதான் உங்களுக்கு வந்து இதுல இருந்து முற்றிலும் நீங்க குணமடைஞ்சு வர முடியும். குறைஞ்சது ஒரு ஐம்பத்தைந்து வயதுக்கு வரைக்கும் பெண்களுக்கு மாதவிடாய் சுழற்சி இருக்கதான் செய்யுது மேக்சிமம் பூ பெய்துல இருந்து. அதனால நம்ம ரொம்ப கவனமா வாழ்வியல் மாற்றத்துல சில சில மாற்றங்களை சரி செய்து கொண்டோம்னா பெரிய ஆபத்துல இருந்து நம்ம தப்பிச்சுக்க முடியும். ஏன்னா இந்த நீர் கட்டி சாதாரணமா மாதவிடாய் தானே வரலன்னா என்ன அப்படின்னு விட விட உங்களுக்கு நாளடைவுல அந்த கட்டி பெரிதாகி ஆப்ரேஷன் பண்ணி எடுக்கிற நிலைமைக்கு வந்துடும். அந்த கட்டியையும் எடுத்ததுக்கு அப்புறமும் திருப்பி மீண்டும் வளரக்கூடியவை. அதை இரண்டு மூன்று தடவை அறுவை சிகிச்சை பண்ணிட்டு அவங்க வந்து கர்ப்பப்பை தாங்கல, அந்த கர்ப்பப்பையையே எடுக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லி கர்ப்பப்பை எடுத்தவங்க ஏராளம் நிறைய பேர் இருக்காங்க. இப்போ இருக்கிற உணவு பழக்க வழக்கத்திலையும் நம்மளுடைய லைஃப் ஸ்டைலுக்குமே இதெல்லாம் ரொம்ப அச்சுறுத்துதலா இருக்கு. பிளஸ் இது இதன் காரணமா நிறைய இன்ஃபெர்டிலிட்டி நிறைய பார்க்க முடியுது. அதை பத்தி நம்ம தனியாக ஒரு வீடியோல பேசலாங்க. இப்போதைக்கு lifestyle changes நம்ம என்னெல்லாம் பண்ணி pcod, பிசிஓஎஸ்ல இருந்து நம்ம வெளி வரலாம் அப்படின்றத மட்டும் இந்த வீடியோல நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். நிச்சயமா பயனுள்ளதா இருக்கும். இந்த சேஞ்சஸை நீங்க நடைமுறைப்படுத்தி பாருங்க. First meditation. மெடிடேஷன்ல நீங்க தனியா இதுக்காக ஒரு மெடிடேஷன் வகுப்புக்கு போயிட்டு நீங்க வந்து தியான பயிற்சியோ யோக பயிற்சியோ எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லைங்க. உங்க வீட்லயோ உங்க சுற்றுப்புறத்துலயோ உங்களுக்கு அமைதியான இடத்துல உட்காந்து உங்க மூச்சு காற்றை கவனிச்சுக்கோங்க. அது மூலியமா நீங்க நிச்சயமா உங்க மனசை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ண முடியும். ஏன்னா நம்மளுடைய மூளைக்கு நம்ம உடம்புல உள்ள எல்லா நரம்புகளும் நம்ம மூளைக்கு கனெக்ட் ஆகுது. ஸோ நீங்க ரிலாக்ஸா இருந்தாலே உங்க மாதவிடாய் சுழற்சியில ஒரு நல்ல மாறுதல் ஏற்படும். இரண்டாவது, நீங்க மருத்துவரை அணுகுனீங்கனாலுமே உங்களுடைய வெயிட்டை ரெடியூஸ் பண்ண சொல்லுவாங்க. அதுக்கும் பிசிஓடிக்கும் நிறைய இன்டர்லேஷன் கனெக்ட் இருக்கு. நீங்க வந்து வெயிட்டை ரெடியூஸ் பண்ணணும்னு நினைச்சா அவ்வளோ ஈஸியா அந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருக்கிறதுனால வெயிட்டை ரெடியூஸ் பண்ண முடியாதுங்க. அப்போ இந்த சின்ன சின்ன மாறுதல்கள் செய்யும் போது உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கும். தண்ணீர் பருகிறதுல இருந்து கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணணும். நம்ம ஹாட் வாட்டரா எப்பயும் குடிக்கிறதை விட கொஞ்சம் தண்ணீரை அதிகமா குடிக்க பாருங்க. நீங்க மூணு லிட்டர் அஞ்சு லிட்டர்னு கணக்கு வச்சு குடிக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்க எப்பயும் குடிக்கிறதை விட கொஞ்சம் ஜாஸ்தி தண்ணி குடிச்சாலே போதுமானது. அதுக்கடுத்து கிரவுண்டிங் அல்லது எர்த்திங்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம இப்ப இருக்கிற வீட்லயும் சரி வெளியிலயும் சரி நம்ம மண்ணோட நம்ம கால் டைரக்டா டச் பண்றது கிடையாது. டைல்ஸ்லயும் சிமெண்ட் தரைகளையும் தான் நம்மளோட கால் பதியுது. ஸோ மண் இருக்கிற இடத்துல வெறும் காலில் நடங்க, இல்லை உட்காந்துருங்க. காலை செப்பலெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு வெறும் காலை வச்சு எர்த்திங் பண்ணுங்க. மண்ணு நம்மளோட கனெக்ட் ஆகுற மாதிரி. ஏன்னா நம்ம இந்த பூமியில தானே இருக்கோம். ஸோ அதுல இருந்து நம்மளுக்கு ஒரு எனர்ஜி வரும். கூடவே நிலா இருக்கும்போது நைட்ல அட்லீஸ்ட் மந்த்லி ஒரு பத்து நாளாச்சு நில ஒளியில நீங்க ஒரு வாக்கிங் போறதோ இல்லை உட்காந்து நிலாவை பாக்குறதோ இதை நீங்க செய்யுங்க. கடைசியா தான் நம்ம ஃபாஸ்டிங்க்கு வரோம். இது வந்து எயிட் ஹவர்ஸ் சாப்பிட போறீங்க, சிக்ஸ்டீன் ஹவர்ஸ் ஃபாஸ்டிங்ல இருக்க போறீங்க. இந்த மெத்தட் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நீங்கள் எட்டு மணி நேரம் சாப்பிட்டுட்டு பதினாறு மணி நேரம் நீங்கள் வந்து ஃபாஸ்டிங்கில் இருக்கீங்க. ஸோ நல்ல பாடியில் இருக்கிற தேவையில்லாத கழிவுகள்லாம் நல்லா கிளென்ஸ் ஆகி உங்களுக்கு சூப்பராக வெயிட் லாஸ் ஆக முடியும். இன்டர்மீடியட் ஃபாஸ்டிங் கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? ஸோ அந்த மெத்தட் தான். கூடவே இந்த மற்ற விஷயங்களையும் நம்ம செஞ்சுட்டு இன்டர்மீடியட் ஃபாஸ்டிங்கில் இருக்கும்போது கண்டிப்பாக அழகாக உங்கள் உடல் எடை குறையிறதை நீங்கள் கண் கூட பார்க்கலாம். இரண்டு மூன்று மாதங்கள்லேயே நல்ல உடல் எடை குறைஞ்சிரும். கூடவே உங்க மாதவிடாய் சுழற்சியிலையும் சரியான மாற்றங்கள் நீங்க கண்கூட பார்க்க முடியும். இதெல்லாம் நீங்க வந்து தொடர்ச்சியா செய்யணும். கூடவே நீங்க ஜங்க் ஃபுட் சாப்பிட்றத முற்றிலும் தவிர்க்கணும். முடியாத பட்சத்துல எப்பயோ ஒரு தடவை லிமிட்டடா சாப்பிட்டுக்கோங்க. சீட் மீல் பண்ணக்கூடாது. இதே eight hours eating sixteen hours ஃபாஸ்டிங்ல தான் லைஃப் ஃபுல்லாக இருக்கணுமா அப்படின்றது அது அவங்கவுங்க உடல்நிலையை பொறுத்து நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. அட்லீஸ்ட் ஒரு இரண்டு மூன்று மாதங்கள்ல மாதவிடாய் சுழற்சி சரியானதுக்கு அப்புறம் ஒரு இரவு ஏழு மணிக்குள்ள இரவு உணவை முடிச்சுக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு நீங்க உங்களுக்கு சாதாரண உணவு பழக்கத்துக்கு நீங்க வந்துடலாம் மாறி. அது வரைக்கும் ஒரு தற்காலிகமான ஒரு உணவு பழக்கத்துக்கு, ஏன்னா உடம்புல உள்ள கழிவுகளை நீக்கிறதுக்காக இந்த ஃபாஸ்டிங்ல இருக்க வேண்டியது நமக்கு அவசியம். உணவுல வந்து நீங்க சேர்த்துக்க வேண்டியது நிறைய விட்டமின் சி, புரோட்டீன், அப்புறம் சீட்ஸ் நிறைய சாப்பிடணும். விட்டமின் சிக்கு கொய்யாப்பழம், ஆரஞ்சு சாப்பிடலாம். ப்ளஸ் புரோட்டீனுக்கு நிறைய பயிர் வகை வகைகள், நிறைய புரோட்டீன்ஸ் நீங்க எடுத்துக்கோங்க. அது கூடவே நீங்க நிச்சயமா சீட்ஸ் சாப்பிடணும். ஃபிளாக்ஸ் சீட்ஸ், அப்புறம் கொஞ்சம் நிலக்கடலை, பம்கின் சீட்ஸ், சன்ஃபிளவர் சீட்ஸ், இந்த மாதிரி விதைகள் நீங்க சாப்பிடணும். குறிப்பா ரொம்ப முக்கியமா எள்ளு எள்ளு விதைகளை வந்து டெய்லி காலையில வெறும் வயிற்றுல தினமும் நீங்க வந்து சாப்பிட்டுட்டே வரணும். ஒரு கைப்படி எள்ளு வந்து நீங்க சாப்பிடுங்க. இதெல்லாம் செஞ்சுட்டே வரும்பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் தெரியும். மாதவிடாய் மாதம் மாதம் வரும்.
அப்போது உங்களுக்கே வந்து உடம்பு ரிலாக்ஸாக இருக்கும், மனசும் ரிலாக்ஸாக இருக்கும். ஸோ கூடவே மருந்து மாத்திரை சாப்பிட்றவங்க டாக்டர் சொல்கிற அந்த மாத்திரையும் கண்டினியூ பண்ணிக்கிட்டே இந்த லைஃப் ஸ்டைல் சேஞ்ச் பண்ணி உங்கள் மருத்துவரோட ஆலோசனை பெற்று மருத்துக்களை மருந்துகளெல்லாம் நிறுத்திட்டு நீங்கள் நார்மல் லைஃப் ஸ்டைலுக்கு வந்துடலாங்க. ஸோ இது ரொம்ப ஈஸியாக தானே இருக்குது. இதுக்குன்னு நீங்கள் பெருசாக மெனக்கடுறதுக்கு இங்கே எதுவுமே கிடையாது. இதை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு இதில் என்னெல்லாம் உங்களுக்கு வந்து டவுட்ஸ் இருக்குது அப்படின்றதையும் கமெண்ட்ஸில் கேளுங்க. என் கூட வந்து இதை நீங்கள் பயன்பெற்று இதெல்லாம் ஃபாலோ பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி லைஃப் சைக்கிள் மாறி இருக்கு, மென்சுரல் லைஃப் சைக்கிள் வந்து எந்த மாதிரிலாம் சேஞ்சஸ் கொடுத்துருக்கு அப்படின்றத கீழே கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. மற்றவங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இது கம்ப்ளீட்டாக அவங்க மாதவிடாய் சுழற்சியில் மட்டும் கிடையாது, உங்கள் லைஃப் சைக்கிளையே இது வந்து சேஞ்ச் பண்ணும். இந்த மெத்தட்ஸ்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது நிச்சயமாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புறேன். அப்படின்னா நீங்கள் like, share and subscribe Srisha lifestyle channel. கீழே கமெண்ட்ஸில் உங்களுடைய கமெண்ட்ஸையும் தெரிவிங்க. நான் ரீட் பண்ணுவேன் எல்லா கமெண்ட்ஸையும். Thank you so much. Bye.